கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து ஒரே யோசனையோடு இருக்காங்க. எப்படி வந்து நம்ம புருஷனை விட்டு பிரிஞ்சு குடும்பத்தை விட்டு போகிறோம். நம்ம தோழி கூட வேற சொல்லியிருந்தா ஏர்போர்ட்டில் இருக்கிறப்ப அவள் வந்து முதல்ல வந்து சந்தோஷமாக தான் இருக்கும் வெளிநாட்டு போய் வந்து வேலை செய்கிறப்ப. ஆனால் நாளாக நாளாக தன்னோட குழந்தைங்க குடும்பத்தை வந்து பிரிஞ்சிருக்கிற அந்த வே வேதனை இருக்குது பார்த்தியா, அது ரொம்ப கஷ்டம். நீ தான் உனக்கு தான் வந்து குடும்பத்தில் உள்ள அவ்வளோ காசு பணம் எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக வந்து நீ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிற ரேவதி? எனக்கு இது சரியாக படலை. நீ ஒரு தடவை வந்து நல்லா யோசி. உனக்கு ம அன்பாக வந்து இப்படி ஒரு புருஷன் கிடச்சிருக்கிறது நீ கொடுத்து வச்சுருக்கணும் பாரு. கொஞ்ச நேரம் வந்து நீ வந்து டயர்டாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னா ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து அன்பாக கொடுக்குறாருல, நல்லா யோசி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கார்த்தி வந்து வழி அனுப்பி வச்சுட்டு இந்த பக்கம் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் அபிராமி வந்து மனசார சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆண்டவா, நான் உனக்காக தான் வந்து முருகா பாத யாத்திரை நடந்து வந்திருக்கேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் என் பையனும் சரி என் மருமகளும் சரி ரெண்டு பேரும் வந்து காலத்துக்கும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நீ தான் வந்து எனக்கு பக்கபலமாக இருக்கணும் ஆண்டவா அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ரோகிணிக்கும் சரி இந்த பக்கம் மயில் வாகனம் வந்து எல்லா விஷயத்தையும் வீட்டில் சொன்னதுனால ரேவதிக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி சொன்னது வந்து அவங்க அக்கா வேற பேசுனது எல்லாம் ஒரே யோசனையோட அப்படியே வந்து படியில் நடந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம் ரேவதி. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து தடுமாறி கீழே விழுந்துடுறாங்கன்னே சொல்லலாம். கீழே விழுந்தோன்னே இந்த என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த பக்கம் ரேவதியை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க அங்கே உள்ளவங்க எல்லாரும். அதுக்கப்புறமா கையில் வந்து அவங்க வந்து கையில் இப்படி நவுறக்கூடாதுங்கிறதுக்காக கையில் வந்து ஒரு கட்டு போட்டுக்கிட்டு இந்த பக்கம் அப்படியே வந்து மெத்தையில் வந்து அப்படியே சாஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கார்த்திக் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கிளம்பி போயிட்டாளா அப்படின்னு சொல்கிறப்ப போயாச்சு ரேவதி அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் வந்து இந்த மாதிரி ஃபோன் வருது. வந்தோடனே இந்த மாதிரி ரேவதி இங்கே தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் சொன்னோன்னே இருங்க நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதியை பார்க்கறதுக்காக கார்த்தி வந்து வந்தோடனே ரிசப்ஷனில் கேட்டுட்டு இந்த பக்கம் பேசுகிறாங்க. இங்கே உள்ளே தான் இருக்காங்க, ரூம் நம்பர் அஞ்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதியை போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து என்னாச்சு ரேவதி, ஏன் வந்து நீ வந்து இந்நேரத்துக்கு கிளம்பி அங்கே போயிருப்ப, உன் வேலையில் ஜாயின் பண்ணியிருப்பேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ என்னடான்னா இப்படி இருக்கே, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் வந்து பேசிக்கிட்டே வந்து மனசுக்குள்ளே வந்து அம்மாவிலேருந்து மொத்த குடும்பத்தையும் பிரிய போகிறோன்னு நினச்சி நடந்து வந்துட்டு இருக்கப்ப ஸ்லிப் ஆகிட்டேன், அதான் வந்து கை ஊனலான்னு போடுறப்ப கையில் வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன செய்யணும் அப்படிங்கிறப்ப, இல்லை இப்போதைக்கு நான் வந்து எங்கேயும் வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட் எடுக்கணும் நல்லா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே சரி வீடு மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம் வா கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து கார்த்தியை அழைச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து காரில் ஏறி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த பக்கம் என்ன இது சகலை வந்து இன்னமும் உண்மையை சொல்லாமல் இருக்காங்க, இப்போ வந்து என் அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த பக்கம் வந்து சகலன்னு நினச்சி மயிலும் பேசிகிட்டு இருக்காங்க, ரோகிணியும் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கையில் வந்து கட்டோட வீட்டுக்குள்ளே வந்து நுழையிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம ரேவதி. அதை பார்த்தோன்னா வந்து இங்கே மொத்த குடும்பமும் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு ரோகிணியிலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க, இந்த பக்கம் ராஜராஜன் வந்து என்னாச்சுமா, ஏன் வந்து இப்படி வந்து என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் நான் வந்து வெ வெளிநாடு கிளம்பி போக பார்த்தேன், அந்த இடத்துல வந்து போக முடியாமல் இந்த மாதிரி தடுமாறி விழுந்தேன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால் அந்த விஷயம் வந்து குடும்பத்துக்கு தெரிஞ்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த பக்கம் ரேவதி வந்து ஒரே யோசனையோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் கார்த்திக் வந்து புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் வந்து ஒரு பொய் சொல்லி சமாளிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இல்லை நாங்கள் வந்துட்டு இருந்தப்போ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, மாப்பிள்ள உங்களுக்கு ஒன்றும் ஆகலை இல்லை அப்படின்னு, நான் நல்லா இருக்கேன், இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப, இல்லை இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் வந்து எல்லாம் ரேவதிக்கு பழையபடி வந்து எல்லாம் சரியாயிடும் கை, அதுக்காக வந்து கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட்டு மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க, அவளை நல்லபடியாக பார்த்துக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாப்பிள்ள நீங்கள் வந்து அவளை பத்திரமா அழைச்சிட்டு ரூமுக்கு போங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் சந்திரகலா வந்து செம கடுப்பில், ச்சே இவ பிரிஞ்சு போயிடுவா, இதை வச்சு இவன் மேலே வந்து பழியை தூக்கி போட்டு விட்டுறலாம், பார்த்தா இவங்க புருஷன் பொண்டாட்டி வந்து மறுபடியும் ஒன்று சேர்ற மாதிரியே வந்து சூழ்நிலை ஆகி போச்சு அப்படின்னு இந்த பக்கம் சந்திரா வந்து கடுப்பாயிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் மயில் வந்து இங்கே பாரு எல்லாமே நல்லதுக்கு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் ரேவதி உன்னை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு வந்து ஏதோ ஒரு வந்து பூர்வ ஜென்ம பந்தம் இருக்குது உங்கள் ரெண்டு பேருக்கு, அதனால தான் வந்து அவளுக்கு பெரிய மனசெல்லாம் மறுபடியும் வீடு தேடி வந்துட்டா அப்படிங்கிறப்ப அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போய் நீ ரேவதியை பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.